விக்கிரவாண்டியில் வந்து மாநாடு வச்சுருக்கோம். அதுக்கான அப்ரூவல் போய் நாங்கள் அதுக்கான முறையான அந்த பர்மிஷன் வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ஆணையர்கிட்ட போய் நாங்கள் பர்மிஷன் கொடுத்துருக்கோம். இத்தனை பேர் வரப்போகிறாங்க, இத்தனை ஏக்கர் நாங்கள் வாடகைக்கு எடுத்திருக்கோம், இத்தனை பேருக்கு பார்க்கிங், இத்தனை பேருக்கு வந்து இத்தனை சாப்பாடுக்கு வசதி சொல்லி எல்லாமே டீட்டெயில்டாக அறிக்கை மூலியமாக நாங்கள் ஆணையர்கிட்ட கொடுத்து அதுக்கான முறையான ஒரு பர்மிஷன் தான் நாங்கள் கேட்டிருக்கோம். நாங்கள் எதிர்பார்க்குறது ஒரு 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், மற்ற கட்சிகள்லாம் மாநாடு நடக்கும் போதோ இந்த அளவுக்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இத்தனை கேள்விகள்லாம் வருதான்றது ஒரு டவுட்டு. நாங்கள் வந்து ஒரு மினி கிளினிக் வைக்கிறோம், சாப்பாட்டுக்கு முறையான ஒரு இடத்த ஒதுக்கியிருக்கோம், பார்க்கிங்க்கு தனியான ஒரு முறையை ஒதுக்கியிருக்கோம், பெண்கள் வராங்க, குழந்தைகள் வராங்க, அவங்களுக்கு அந்த ரெஸ்ட் ரூம்க்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆண்களுக்கு ஒரு தனி வரிசை, பெண்களுக்கு ஒரு தனி வரிசை, 3 என்ட்ரி, உள்ளே வர்றது எப்படி, வெளியே எக்ஸிட் எப்படின்றதெல்லாம் வந்து ப்ராப்பர் பிளானிங் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். சும்மா போயிட்டு பர்மிஷன் கொடுங்க சொல்லிட்டு நம்ம அப்படியெல்லாம் போய் கேட்கல. முறையாக என்ன செய்யணுமோ சட்டப்படி அதுக்கு உட்பட்டு தான் எல்லாமே நாங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கோம் போது அவங்க எல்லாத்தையும் விளக்கமாக கொடுத்து திரும்ப கேட்குறாங்க, என்னென்ன நீங்கள் பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னும் போது நம்ம திரும்ப பதில் கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தியிருக்கவே மாட்டாங்கன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சிறப்பான மாநாடாக இந்த மாநாடு இருக்கும். உங்கள் கேள்விகளுக்கான பதில் 23ஆம் தேதி கிடைக்கும்.
ஓகே. மாநாட்டுக்கான அந்த இடத்த வேற ஒருத்தவங்க கிட்ட இருந்தா நம்ம வாங்கியிருப்போம். ஓகேவா? வாங்கியிருக்கோம் அப்படின்னா வாடகைக்கு.
வாடகைக்கு
எவ்வளவு வாடகை ஆச்சு?
எங்களுக்கு எங்கெங்க தெரியும் வாடகை?
<laughs> 6 கோடின்னு சொல்றாங்களே.
இதெல்லாம் நீங்க மற்ற கட்சிகளை பார்த்து கேட்பீங்களா? இல்ல, எத்தனை கோடியா இருந்தா கூட இருக்கட்டுமேங்க, அவர் சொந்த பணத்தை போட்டு தானங்க பண்றாரு, மக்கள் கிட்ட போய் வசூலா பண்றாங்க. என்னண்ணே திடீர்னு நீங்க அரசியல் சினிமா விட்டு அரசியலுக்கு போறேன்றீங்க, இவ்வளவு சம்பளம் வாங்குறீங்களா? பா நான் எல்லாமே பண்ணிட்டேன்பா, எல்லா ரோலும் பண்ணிட்டேன், எல்லா கேரக்டரும் பண்ணிட்டேன், என்னை எக்ஸைட் பண்ற மாதிரி புதுசா எதனா வந்தா நம்ம பண்ணலாம், இதுக்கு மேல பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இனிமே நான் மக்கள் சேவை நோக்கி தான் நான் போக போறேன்ற மாதிரிலாம் அவர் சொல்றாருன்னும் போதே நம்ம புரிஞ்சுக்கலாம், அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டார், எல்லாத்தையும் முடிச்சிட்டார். கடந்த ஒரு 5 வருடமா அந்த விலையில்லா விருந்தகம் நடக்குது. இந்த காலை உணவு திட்டம்னு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் பணம் இருந்தால் அவங்க பண்றாங்க, இல்லைன்னா தலைமை கிட்ட இருந்து பணம் வருது, தளபதி அவர்கள் கொடுத்து தான் அது நடக்குது. பல திட்டங்களுக்கு, பல வெல்ஃபேருக்கு, பல நிதி உதவியெல்லாம் வந்து உங்ககிட்ட இருந்தால் பண்ணுங்களா நான் தரேன்னு உங்களுக்கு தலைமைச் செயலகத்திலிருந்து பணம் போகும். கொடி அறிமுக விழாவே வந்து நல்லா பிரம்மாண்டமாக பண்ணலான்றதான் ஐடியா பண்ணியிருந்தோம். அது என்னன்னா அதுக்கான முறையான ஒரு அங்கேயும் ஒரு பர்மிஷன், அங்கேயும் ஒரு பிரச்சனை பண்ணாங்க. ஆதித்யா ஃபிலிம் ஸ்டுடியோவில் பண்ணலாம், ஒரு 5000 பேர் வரட்டும், 10,000 பேர் வரட்டும் போது அவங்க எதிர்பார்க்கறத விட கூட்டம், நிர்வாகிகள் பல பேர் இருக்காங்க, பல கிராமங்கள்லேருந்து பல நகரங்கள்லேருந்து எல்லாம் கூட்டிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் பொதுமக்களுக்கு இடையூறாகுன்றதுனால வேண்டாம், அந்த கொடி நிகழ்வே ஒரு க்ளோஸ் சர்க்கிளில் பண்ணிடலாம். அரசியல் நிகழ்வுகள் வந்து எப்படி வேணாலும் மாறக்கூடிய ஒரு சூழல்ன்றதுனால சீமானும் வரலாம், திருமாவளவன் வரலாம், அன்புமணி வரலாம், நீங்கள் இருக்கக்கூடிய இது அண்ணன் வேல்முருகன் வரலாம்.
செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு அப்படின்னு அறிவிச்சதுல இருந்தே இன்னும் இடம் அப்படிங்கிறது தேர்வாகல, தாமதமாகுது, அதுல ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ந்து எழுந்துட்டே இருக்குல்ல. ஏன் இந்த தாமதம், என்ன சிக்கல் இருக்கு?
இல்லை, சிக்கல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் தான் அதுக்கு பதில் கொடுத்துட்டோமே. உங்களுக்கு விக்கிரவாண்டியில் வந்து மாநாடு வச்சுருக்கோம், அதுக்கான அப்ரூவல் போய் நாங்கள் அதுக்கான முறையான அந்த பர்மிஷன் வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ஆணையர்கிட்ட போய் நாங்கள் பர்மிஷன் கொடுத்துருக்கோம். இத்தனை பேர் வரப்போகிறாங்க, இத்தனை ஏக்கர் நாங்கள் வாடகைக்கு எடுத்திருக்கோம், இத்தனை பேருக்கு பார்க்கிங், இத்தனை பேருக்கு வந்து இத்தனை சாப்பாடுக்கு வசதி சொல்லி எல்லாமே டீட்டெயில்டாக அறிக்கை மூலியமாக நாங்கள் ஆணையர்கிட்ட கொடுத்து அதுக்கான முறையான ஒரு பர்மிஷன் தான் நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்க ஒரு பதில் கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன மாதிரிலாம் தயாரிப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்ற மாதிரிலாம் அவங்களும் கேட்டிருக்காங்க. நாங்களும் அதுக்கான ஒரு பதிலை கொடுக்க போகிறோம் வச்சுங்க. நடுவில் வந்து ஜனவரி மாதம் தள்ளி போகிறதா மாநாடுன்ற மாதிரிலாம் ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனம். உடனே வந்து எங்கள் பொதுச்செயலாளர் வந்து அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவித்தார். இல்லை, திட்டமிட்டபடி 23ஆம் தேதி மாநாடு நடக்கும்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு என்ன தாமதம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ படம் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு 2-3 வாரத்திலே உங்களுக்கு வந்து மாநாடு இருக்குது. அதனால் நாங்கள்லாம் எங்களுக்கான பிளானிங் என்னன்னா அந்த சேஃப்டி மெஷர்மெண்ட் தான். நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற இடம் என்னன்னா, நாங்கள் எதிர்பார்க்குறது ஒரு 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், மற்ற கட்சிகள்லாம் மாநாடு நடக்கும் போதோ இந்த அளவுக்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இத்தனை கேள்விகள்லாம் வருதான்றது ஒரு டவுட்டு.
இல்ல கேட்பாங்க, அதை கேக்குறாங்களோ இல்லையோ, நம்மளே இத்தனை பேர் வரப்போறாங்க, இவ்வளவு இவ்வளவு சீஃப் கெஸ்ட் வரப்போறாங்கிறத நம்மளே கொடுத்துடணும்.
இதில் கேட்குறாங்க. அதுக்கான விளக்கெல்லாம் கொடுத்துட்டோம். நாங்கள் வந்து ஒரு மினி கிளினிக் வைக்கிறோம், சாப்பாட்டுக்கு முறையான ஒரு இடத்த ஒதுக்கியிருக்கோம், பார்க்கிங்க்கு தனியான ஒரு முறையை ஒதுக்கியிருக்கோம், பெண்கள் வராங்க, குழந்தைகள் வராங்க, அவங்களுக்கு அந்த ரெஸ்ட் ரூம்க்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆண்களுக்கு ஒரு தனி வரிசை, பெண்களுக்கு ஒரு தனி வரிசை, 3 என்ட்ரி, உள்ளே வர்றது எப்படி, வெளியே எக்ஸிட் எப்படின்றதெல்லாம் வந்து ப்ராப்பர் பிளானிங் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். சும்மா போயிட்டு பர்மிஷன் கொடுங்க சொல்லிட்டு நம்ம அப்படியெல்லாம் போய் கேட்கல. முறையாக என்ன செய்யணுமோ சட்டப்படி அதுக்கு உட்பட்டு தான் எல்லாமே நாங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கோம் போது அவங்க எல்லாத்தையும் விளக்கமாக கொடுத்து திரும்ப கேட்குறாங்க, என்னென்ன நீங்கள் பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னும் போது நம்ம திரும்ப பதில் கொடுக்க போகிறோம். அவங்க பர்மிஷன் கொடுக்க தான் டிலே பண்ணுறாங்களே தவிர எங்கள் சைட்லேருந்து நாங்கள் தயாராக இருக்கோம். வாடகைலாம் எடுத்தாச்சு, அதெல்லாம் இவ்வளோ கொடுத்துருக்கோம், இத்தனை ஏக்கர் எடுத்துருக்கோன்றதெல்லாம் அந்த அறிக்கையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம். இப்போ அதை பார்த்துட்டு அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கான மாநாடு ஏற்பாடுகள் வந்து தடபுடலாக ஆரம்பிக்க போகுது. பெரிய நல்லா செட்லாம் போட்டு பயங்கரமாக பிரம்மாண்டமாக மாநிலம் தழுவிய மாநாடு, மக்கள் வரப்போகிறாங்க, கொண்டாட போகிறாங்க. அந்த நாளுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் போது அவங்க கிட்டேருந்து ஒரு ப்ராப்பரான ஒரு பர்மிஷன் வந்துட்டா எங்கள் வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அவ்வளோதான்.
இல்ல மாநாட்டுக்காக தேர்வு செய்யப்பட்ட அந்த இடம் அப்படிங்கிறது இந்த பக்கம் நெடுஞ்சாலைக்கு ரொம்ப ஒரு 300 மீட்டர்ல இருந்து 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு நெடுஞ்சாலைக்கு.
இதில்
இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப கிட்ட இருக்கு. கூட்ட நெரிசல்னால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமோ?
இல்லை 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 அது இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் உள்ளதான் இருக்குது அந்த இடம். அதுக்கு தான் நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம், ஒரே இடத்துல எல்லாம் வைக்கல. அந்த அந்த ரோட்டுக்கு வந்து அந்த ரைட் சைடில் வந்து உங்களுக்கு அந்த பார்க்கிங் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கு. லெஃப்ட் சைடில் வந்து நல்லா உள்ளே தான் போகணும் உங்களுக்கு. அதுக்கான இல்லை அது பார்க்கல.
போய் பாத்தீங்களா நேர்ல?
நம்ம அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அங்கே இருக்கக்கூடிய நம்மளோட ரசிகர்கள்லாம் பார்த்துட்டு அந்த இடத்த நம்மகிட்ட சொன்னாங்க தகவல். இல்லைண்ணே உள்ளதானே பண்ணியிருக்காங்க, நல்ல இடம் அது, பெருசாக பண்ணியிருக்காங்கன்னும் போது அது இப்போ இவங்க பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ண போகிறோம். உங்களுக்கு இங்கே மாநாடு நடக்குதுன்னா ரோட்டுக்கு பக்கத்துலேயே போட போகிறோம். அது அந்த அளவுக்குமா அறிவு இருக்காது.
தெரியும் வரப்போறவங்களுக்கு வந்து சேஃப்டி எப்படி இருக்கணும், வரப்போகிற மக்கள் வந்து பாதுகாப்பான முறையில் வெளியே போகணுன்றதுக்காண்டி ப்ரீ பிளான்லாம் பண்ணி எல்லாம் ப்ராப்பரான ஒரு வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இது எங்களுக்கு புதுசு கிடையாது. நாங்கள் 2009 மாநாடு எல்லாம் போட்டிருக்கோம். மாநாடு மீன்ஸ் வந்து போராட்டம்லாம் நடத்தியிருக்கோம். மக்களை கூப்பிட்டு வேலாயுதம் ஆடியோ லான்ச்லாம் வந்து மதுரையில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாலாம் நடத்தியிருக்கோம். எங்களுக்கு அதுக்கான முன் அனுபவம் இருந்தாலும் இப்போ வந்து எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் கூட்டம் அதிகம் வரும்ன்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கிறதுனால அதுக்கான முறையான ஏற்பாடுகள்லாம் சேஃப்டி மெஷர்மெண்ட்லாம் பண்ணியிருக்கு. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் வைக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் எந்த இடத்துலையும் இம்மி அளவு ஒரு குறையும் வராத மாதிரி இரவு பகல் பாராம கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார் எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள். அவர் பாருங்க, அவர் உழைப்புக்கான பலன் வந்து 23ஆம் தேதி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் அப்பா அருமையாக பண்ணியிருக்காங்களே, இவ்வளோ க்ளீனாக இருந்தது, இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தியிருக்கவே மாட்டாங்கன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சிறப்பான மாநாடாக இந்த மாநாடு இருக்கும். உங்கள் கேள்விகளுக்கான பதில் 23ஆம் தேதி கிடைக்கும்.
ஓகே. மாநாட்டுக்கான அந்த இடத்த வேற ஒருத்தவங்க கிட்ட இருந்தா நம்ம வாங்கியிருப்போம். ஓகேவா? வாங்கியிருக்கோம் அப்படின்னா வாடகைக்கு.
வாடகைக்கு
எவ்வளவு வாடகை ஆச்சு?
எங்களுக்கு எங்கெங்க தெரியும் வாடகை?
<laughs> 6 கோடின்னு சொல்றாங்களே.
இதெல்லாம் நீங்க மற்ற கட்சிகளை பார்த்து கேட்பீங்களா? இல்ல எத்தனை கோடியா இருந்தா கூட இருக்கட்டுமேங்க, அவர் சொந்த பணத்தை போட்டு தானங்க பண்றாரு. மக்கள் கிட்ட போய் வசூலா பண்றாங்க. ஏங்க இது அவரோட சொந்த பணத்தை போட்டுட்டு அவர் சொந்த பணத்துல செய்யறாரு. அது எத்தனை கோடியாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க மற்ற கட்சிகளை பார்த்து இந்த கேள்வி எல்லாம் கேட்பீங்களா? அது ஏன் Vijay வரும்போது மட்டும் எத்தனை கோடி, எத்தனை பேர் வராங்க, எண்ணிக்கை எண்ணிலாம் பார்ப்பீங்க போல இருக்க.
அது அப்படி இல்லைங்க. Goat படத்துக்கு வந்து சம்பளம் மட்டுமே 200 கோடி வாங்குறாரு Vijay.
ஏங்க அவர் உழைப்புக்கு அந்த ஊதியங்க அது.
அப்படிலாம் சர்ச்சைகள் வருதே.
அவர் உழைப்புக்கு சர்ச்சை கிடையாது, அவர் உழைப்புக்கேற்ற ஊதியம். அதுதான் அர்ச்சனா மேடமும் சொல்லியிருக்காங்க. பிகில் படம் ரிலீஸ் ஆகும்போது பிகில் படத்தோட மொத்த பட்ஜெட்டே 200 கோடி, புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து goat படத்துக்கு தளபதியின் சம்பளமே 200 கோடி வித் ஜிஎஸ்டின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்கன்னும் போது என்ன காரணம் கேட்டீங்கன்னா அவரோட மார்க்கெட் வளர்ந்துருக்கு. இந்த 5 வருஷத்துல உங்களுக்கு வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஓவர்சீஸ், தமிழ்நாடுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து அதுக்கான மார்க்கெட் வந்து அதிகமாகிருக்கு. அவருக்கான அந்த கிரேஸ் அதிகமாகிருக்கு. மக்கள் அவரை வந்து கொண்டாடுறாங்க, கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் பணத்தை எடுத்து தானங்க அவர் செலவு பண்றாரு. என்ன உங்க பணத்தை வாங்கி செலவு பண்ண மாதிரி நீங்க இவ்வளோ கவலைப்படுறீங்க? அவர் சொந்த பணத்தை எடுத்து அவர் செலவு பண்றாரு, மாநாடு நடத்துறாரு. இப்போ நடந்த அந்த மாணவர்கள் கல்வி விருது வழங்கும் விழாலெல்லாம் கூட அவரோட சொந்த பணம் தானே. மண்டபத்துலேருந்து சாப்பாட்டுலேருந்து எல்லாமே வந்து அவரோட சொந்த பணத்தை போட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து திருப்பி எடுத்துக்கலான்ற நோக்கத்துக்காக வராரு. அவர் சினிமாவில் சம்பாரிச்சதை எனக்கு இந்த மக்களுக்கு ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க, ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்காங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். ஒரு சின்ன தகவல் சொன்னாங்க, அந்த goat படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் யாரோ ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க, என்னென்ன திடீர்னு நீங்கள் அரசியல் சினிமா விட்டு அரசியலுக்கு போகிறேன்றீங்க, இவ்வளோ சம்பளம் வாங்குறீங்களா? பா நான் எல்லாமே பண்ணிட்டேன்ப்பா, எல்லா ரோலும் பண்ணிட்டேன், எல்லா கேரக்டரும் பண்ணிட்டேன், எனக்கு என்னை எக்ஸைட் பண்ணுற மாதிரி புதுசாக எதனா வந்தால் நம்ம பண்ணலாம், இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இனிமேல் நான் மக்கள் சேவை நோக்கி தான் நான் போக போகிறேன்ற மாதிரிலாம் அவர் சொல்கிறாருன்னும் போதே நம்ம புரிஞ்சிக்கலாம், அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டார், எல்லாத்தையும் முடிச்சிட்டார். அவருக்குள்ள அந்த போட்டி, இந்த பேன் இண்டியா லெவலில் ஒரு படம் பண்ணணும், இந்தியாவே திரும்பி பார்க்குற ஒரு படம் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய ஆசைகள்லாம் கிடையாது. அவர் வந்து சினிமாவில் ஒரு சின்ன இடம் எனக்கு கிடைச்சா போதும்னு உள்ள வந்த ஒரு மனிதருக்கு இந்த தமிழக மக்கள் வந்து அவரை சூப்பர் ஸ்டார் ஆக்கியிருக்காங்க. அதுவே அவருக்கு வந்து எப்படி சொல்றது, அதுவே அவர் ரொம்ப பெருசாக பார்க்குறாரு. நான் எதிர்பார்த்ததை விட அந்த மக்கள் என்னை எங்கேயோ வச்சுட்டாங்க, என்னை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னை உயிராக நேசிக்கிறாங்க, அவங்களுக்கு நான் திருப்பி எதனா பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால நான் அந்த அரசியலுக்கு பொதுச்சேவைக்கு நோக்கி நான் வரேன்ற மாதிரி தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு அந்த டெக்னீஷியன் கிட்ட. அவர் தான் அது நம்ம புரிஞ்சிக்கலாம். அவர் பணத்தை போட்டு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு வெல்ஃபேரும் இப்போ நீங்கள் நடக்கக்கூடிய கடந்த ஒரு 5 வருடமா அந்த விலையில்லா விருந்தகம் நடக்குது. இந்த காலை உணவு திட்டம்னு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் பணம் இருந்தால் அவங்க பண்றாங்க, இல்லைன்னா தலைமை கிட்ட இருந்து பணம் வருது. தளபதி அவர்கள் கொடுத்து தான் அது நடக்குது. பல திட்டங்களுக்கு, பல வெல்ஃபேருக்கு, பல நிதி உதவியெல்லாம் வந்து உங்ககிட்ட இருந்தா பண்ணுங்களா நான் தரேன்னு உங்களுக்கு தலைமைச் செயலகத்திலிருந்து பணம் போகும். அந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திக்காதீங்க, உங்ககிட்ட இருந்தா பண்ணுங்க, இல்லை நான் தரேன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் எங்கே பார்க்க முடியும் சொல்லுங்க? தொண்டை கிட்ட இருந்து புடிங்கி ஜோபியில் போகிற தலைவர் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்ககிட்ட இல்லைன்னா சொல்லுங்க நான் தரேன், நீங்கள் கஷ்டப்படாதீங்கன்னு சொல்ற தலைவர் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
அண்ட் கட்சி கொடி அறிவிக்கும் போது கூட இதற்கான விளக்கத்தை நான் மாநாட்டுல சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை இதற்கப்புறம் தான் விளக்கத்தை தயாரிக்க போறாரோ, இல்ல ஏன் மாநாட்டுல சொல்லணும், அந்த நேரத்துல சொல்லியிருந்தா அது முடிஞ்சிருக்குமே, ஏன் எல்லாத்துக்குமே ஒரு தாமதம் வைக்கிறாங்க கட்சியினர்?
தாமதம் என்பது கிடையாது. என்னன்னா அந்த ஈவெண்ட்டே வந்து நல்லா பெருசாக பண்ணலான்னு தான் பிளானிங்கே. அந்த கொடி அறிமுக விழாவே வந்து நல்லா பிரம்மாண்டமாக பண்ணலான்றதான் ஐடியா பண்ணியிருந்தோம். அது என்னன்னா அதுக்கான முறையான ஒரு அங்கேயும் ஒரு பர்மிஷன், அங்கேயும் ஒரு பிரச்சனை பண்ணாங்க. ஆதித்யா ஃபிலிம் ஸ்டுடியோவில் பண்ணலாம், ஒரு 5000 பேர் வரட்டும், 10,000 பேர் வரட்டும் போது அவங்க எதிர்பார்க்கறத விட கூட்டம், நிர்வாகிகள் பல பேர் இருக்காங்க, பல கிராமங்கள்லேருந்து பல நகரங்கள்லேருந்து எல்லாம் கூட்டிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் பொதுமக்களுக்கு இடையூறு ஆகுன்றதுனால வேண்டாம், அந்த கொடி நிகழ்வே ஒரு க்ளோஸ் சர்க்கிளில் பண்ணிடலாம். மாநாடு என்பது அப்படி கிடையாது. லட்சக்கணக்கான மக்கள் கூடுற ஒரு இடம். அங்கே நீங்கள் வந்து உங்களோட கட்சி, உங்கள் கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் இதெல்லாம் சொன்னீங்கன்னா அதுக்கான ரீச்சே வேற. பல மீடியாக்கள் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்கோம். இந்தியா முழுக்க ஒரு பேசு பொருளாக மாறும். எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிக்கணும், அப்போதான் வலிக்கும். அதனால வந்து பேச வேண்டிய இடம் என்பது மாநாடு. அங்கே அவர் பேசுவார். அப்போ நீங்கள் பாருங்க, நீங்கள் அந்த கொடிக்கான விளக்கம் இப்போ இவங்க கேட்டுட்டு இருக்க vijay பேசட்டும்பா, vijay சொல்லட்டும்பா, vijay பண்ணட்டும்பான்னு vijay Vijay ன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கான பதில் எல்லாமே வந்து அந்த மாநாட்டில் கிடைக்கும். தயார்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் மனசுல இருக்கிறத அவர் மேடையில் பேச போறாரு. என்னைக்குமே வந்து தயார்படுத்திக்கிட்டு வந்து பேசக்கூடிய மனிதர் எங்க தளபதி இல்லை. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே அங்கே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். நாள், கிழமை, நேரம், தேதி பார்த்துட்டு பேசக்கூடியவர் கிடையாது எங்க தளபதி. அதனால நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. மாநாட்டில் பாருங்க, நீங்க இந்த கொடிக்கான விளக்கம், மக்கள் பிரச்சனை, இந்த இவங்க கேட்கக்கூடிய அந்த சித்தாந்தம், கொள்கை, என்ன கோட்பாடு, இது எல்லாத்தையுமே தெளிவாக சொல்ல போறாங்க. பல பேர் கூட அறங்காலி ஆக போகுது 23ஆம் தேதி. சும்மா 2-3 இடத்துல அப்படி சும்மா லைட்டாக 2-3 ஸ்பீச்சை கொடுத்ததுக்கே இவங்க இப்படி கதறாங்களே, இன்னும் மேடை போட்டு மக்களை சந்திச்சு பேசி உங்களுக்கு அந்த மக்களை நேருக்கு நேராக போய் அந்த நடைப்பயணம்லாம் போனாருன்னா அதுக்கான இம்பேக்ட் எப்படி இருக்கும்னு பாருங்க.
எத்தனை பேர் கிளம்பி இந்த பக்கம் வரப்போறாங்கலாம் பாருங்க. அந்த அச்சம் இருக்குமா இல்லையா? அதனால தான் சொல்றேன், அவங்க தான் பயந்துக்கிட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலம் அவங்களுக்கான ஒரு பாடத்தை நிச்சயமாக புகட்டும்.
ஓகே. ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், அதுக்கப்புறமா கேரள முதல்வர் பினராயி விஜயன் இவங்கெல்லாம் வராங்களாமே மாநாடுக்கு?
இல்லை தெரியல, அதெல்லாம் எனக்கு தகவல் கிடையாது. யார் வராங்கலாம் எனக்கு இது வரைக்கும் எந்த தகவலும் வரல. தெரிஞ்சா நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்ல போகிறேன். அதில் என்ன இருக்குது, வரவங்க வரட்டும், அப்படி கிடையாது.
அட்லீஸ்ட் தமிழ்நாட்டுல இருந்து யார் வராங்க அதாவது தெரியுமா?
இல்லை அதுதான் அதுக்கான தேர்வுகள் என்னன்றதெல்லாம் நமக்கு தெரியல. யார் யாரெல்லாம் வராங்க, யார் யாருக்கெல்லாம் முறையான அழைப்பு போயிருக்கு, அதெல்லாம் வந்து எதுவுமே எங்களுக்கான தகவல் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் முறையான ஒரு அறிவிப்பு வரும். அதுவும் இவங்க கேட்டிருக்காங்க, விஐபிலாம் யார் யாரெல்லாம் வராங்க, அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுலாம் என்ன பண்ணியிருக்கீங்கன்றதெல்லாம் காவல்துறை சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் போகும்போது அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ இவங்கெல்லாம் வராங்கன்றது. அது ஒரு சஸ்பென்ஸாக கூட இருக்கலாம்ல, யாருன்னா வரலாம். எங்களுக்கு எங்கள் மாநாட்டில் எங்கள் தலைவர் தானங்க மெயின், அவர் தானங்க பிரைம் ஃபோக்கஸ், முதன்மை சக்தின்னு நாங்கள் அவரை தானே ப்ரொமோட் பண்ணுறோம். அவர் வர்றது வந்து எங்களுக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம் தான். அவர் முகம் போதும்ல எங்களுக்கு. மிச்சவங்க யார் வந்தாலும் மகிழ்ச்சி தான். நாங்கள் யார் வந்தாலும் வரவேற்க தயாராக இருக்கிறோம். எங்களோட பிரைம் ஃபோக்கஸ் எங்கள் முகம் இல்லை, அந்த ஒரு வசனம் கூட எங்கள் ஃபோக்கஸ் குமுதாகுதான்ற மாதிரி எங்களுக்கு தளபதி தான். அவர் என்ன பேச போகிறார், அவர் என்ன சொல்ல போகிறார், அவர் ஸ்பீச் எப்படி இருக்கும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல போறாருன்றதை எதிர்பார்த்து தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் போது அவரோட ஸ்பீச்சுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். மீதி யார் யார் வராங்க, என்ன மாதிரி விஐபிஸ்லாம் வரப்போகிறாங்கன்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 15 நாட்களில் உங்களுக்கான விடை கிடைத்து விடும்.
சீமான் அவர்கள் பேசியிருக்கார் சமீபத்துல, அவங்களுடைய 2026 தேர்தலுக்கான பணிகளுக்கான வேட்பாளர்களை தேர்வு செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. கூட்டணி பத்தி கேட்டதுக்கு தான் இந்த பதில சொல்றாரு. விஜயோட கூட்டணி வெப்பாரா சீமான்?
தெரியலையே, காலம் தான் பதில் சொல்லணும். என்னன்னா இது முதற்கட்டம், இன்னும் 2 வருஷம் இருக்கு. அரசியல் சூழல் என்பது எப்படி வேணாலும் மாறலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், யார் வேணாலும் வரலாம். நம்ம கட்சிக்கு நாங்கள் ஒருத்தருக்கு அழைப்பு தெரிவிக்கலாம், நமக்கு யாருன்னா ஒருத்தர் அழைப்பு தெரிவிக்கலாம் போது அரசியல் சூழலில் என்ன மாதிரி வேணாலும் மாறலாம். ஏன்னா ஒரு அல்டிமேட் கோல்ன்றது வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கணும், மக்களை போய் சந்திச்சு நம்ம ஆட்சியை பிடிக்கணும், மக்களோட நம்பிக்கையை பெறணுன்றதான் எல்லாரோட ஒரு நம்பிக்கையும் இருக்கும். அரசியலில் ஒரு ஆசையாகவும் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த டைம்ல வந்து அரசியல் நிகழ்வுகள் வந்து எப்படி வேணாலும் மாறக்கூடிய ஒரு சூழல்ன்றதுனால சீமானும் வரலாம், திருமாவளவன் வரலாம், அன்புமணி வரலாம், நீங்க இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் வரலாம், யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே வரட்டுமே. ஏன் நீங்க வந்து வெறும் திரும்ப திரும்ப வந்து சீமான் சீமான் சீமான், மகிழ்ச்சி தானே, வந்தா மகிழ்ச்சி தானே,
ஏன் திமுகவை அதிமுகவை காங்கிரஸ் எல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க? வெறும் திருமாவளவன் அவர்கள், சீமான் அவர்கள் இவங்களை பத்தி மட்டுமே சொல்றீங்க.
இருக்கட்டும், வரட்டுங்களேன். ஏன் காங்கிரஸும் வரட்டும். காங்கிரஸ் அதாவதுங்க நான் தான் சொல்லிட்டேனே, எங்க கொள்கையை நாங்கள் மாநாட்டில் சொல்ல போறோம், புரியுதுங்களா? எங்க கொள்கையை ஒத்து போறவங்க, ஒத்த கருத்தோட ஒத்து போறவர்கள் யாராக இருந்தாலும் வரலான்றதை நான் பல மேடைகளில் பல இடங்கள்ல நாங்கள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் வந்து யாரையுமே வந்து வெறுத்தோ அடுத்தவங்களை அவதூறு சொல்லியெல்லாம் நான் அரசியல் பண்ணல. இருக்கிற உண்மையை சொல்ல போகிறோம். நடந்த உண்மை என்ன, பொய் என்ன, என்ன மாதிரி சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்குது, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இங்கே நிலவிக்கிட்டு இருக்கு, நாங்கள் வந்தால் என்ன செய்ய போகிறோம், மாற்றுன்னு சொல்லி நாங்கள் வரோம், மாற்றத்துக்கான விஷயங்கள் நாங்கள் என்னென்னலாம் கொண்டு வர போகிறோன்றதெல்லாம் சொல்லி தான் நாங்கள் ஓட்டு கேட்க போகிறோம் போது எங்க கூட வரக்கூடிய சக்திகள் யாராக இருந்தாலும் இணைச்சிக்கிறதுல தவறு கிடையாது. நிச்சயமா நீங்க எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்கள்லாம் அரசியல் நடக்கும். அது தளபதியோட ஸ்பீச்சுக்கு பிறகு இப்போ அந்த ஒரு படம் தான் இருக்கு, உங்களுக்கு அக்டோபர்ல ஸ்டார்ட் ஆக போகுது. அதை முடிச்சுட்டு அவர் வந்ததுக்கு பிறகு, அவர் மக்களை போய் சந்திச்ச பிறகு பல தலைவர்கள் இந்த பக்கம் வரப்போறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் தலைமையில ஒரு அணி அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். கொள்கைகளுக்கு பிறகே வந்து பல மாற்றங்கள் ஏற்படும். தமிழ்நாடு அரசியலில் பல மாற்றங்கள் ஏற்படும். பல பேர் இந்த பக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். பெரிய மூத்த தலைவர்களே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். எவன் கூட முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் கேள்விப்படுறேன்.
முன்னாள் அமைச்சர்கள்லாம் உங்க கட்சியில வந்து சேர போறாங்கன்னு.
வெடிக்க போகுது.
அது உண்மைதானா இல்ல வெறும் டைட்டில் தம்ப்நெயிலுக்காக வச்சு?
இல்லை, உண்மைதான் உண்மைதான். இல்லை, டைட்டில் தமிழனுக்காகலாம் ஏங்க வைக்க போறாங்க? ஒரு விஷயம் இல்லாமல் வந்து ஒரு பத்திரிகையாளர் போய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு புலன் விசாரணை பண்ணி ஒரு கிராஸ் செக்லாம் பண்ணி இப்படிலாம் ஒரு விஷயம் நிலவுதுன்றலாம் தெரிஞ்சுதானே அவங்களும் பேசுறாங்க. எனக்கு வந்த தகவல் படி தான் நானும் சொல்றேன். பல பேர் வர காத்திருக்கிறார்கள் தளபதியின் குரலுக்காக.
அதுவும் தென் மாவட்டங்கள்ல அதிகமா ஆர்வத்தோட இருக்காங்களாமே.
பயங்கரமா இருக்காங்க. அந்த பக்கத்துல இருந்து வர போறவங்க தான் ரொம்ப ஜாஸ்தி. உங்களுக்கு எல்லாரும் இந்த பக்கம் வரும்போது தெரியும், பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போது. காத்திருப்போம், என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.